எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவில். நாங்க யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் நிறைய பேருக்கு மொபைலில் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்கிறது தெரியல. இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவிலோட லிங்க் வந்ததும் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலில் நடக்கிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே என்னென்ன அப்லோட் பண்ணுறோமோ அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மக்களே, எல்லாரும் எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
காற்றினிலே வரும் கீதம்.
அரசி, ஷாலினி, கமலேஷ் கீபோர்டு. ஸோ இவங்க தான் இன்னைக்கு வந்து நம்ம ப்ரோக்ராம் பாட போகிறாங்க. என்கரேஜ் பண்ணுங்க. எங்க குட்டி பேர் சொல்லுங்க. பேர் என்ன? இந்த குட்டி பேரு ஆராதனா. அவங்களும் இன்னைக்கு பாட்டு போட போறாங்க.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை ஞானியர் மட்டுமே காண்பார். திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மலையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். என்றால் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. கலிநாளுக்கிறங்கி கலிலே இறங்கி சிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. கலிநாளுக்கிறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் கரை நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுங்களா பாட்டு?
ரொம்ப நல்லா இருந்தது.
Thanks. So அடுத்தது வந்து ஒரு சும்மா பாட்டுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா அதை பத்தி யோசிக்கலாம்ல. அலைபாயுதே கண்ணா பாட்டு இருக்குல்ல, அது பாடுறோம்.
கண்ணா என் மனம் அலைபாயுதே. அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன்னாரத மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன்னாரத மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன்னாரத மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா. நிலை பெயராத சிலை போலவே நின்று, நிலை பெயராத சிலை போலவே நின்று, நிலை பெயராத சிலை போலவே நின்று, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதராய் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கை நோக்கி இரு உருவம் எரியுதே, திக்கை நோக்கி இரு உருவம் எரியுதே, கனிந்த உன்மேவுகானம் காற்றில் வருகுதே, கனிந்த உன்மேவுகானம் காற்றில் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே, கனிந்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்ந்தவா,
மனத்தில் உறுத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா.
ஒரு தனித்த மனத்தில் அணைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா.
ஒரு தனித்த வனத்தில் அணைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா.
கனிகடலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கடலென கழித்தவா.
கனை கடலலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கடலென கதித்தவா.
கதறி மனமுருகி நான் அழைக்கவா.
அளிக்கவோ.
இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ?
இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ?
குழலூதிடும் பொழுது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிக உடனலை பாயுதே கண்ணா என் மனமலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா.
ரொம்ப நல்லா பண்ணீங்க.
Thank you madam. காற்றினிலே வரும் கீதம். நீங்க உங்கட்ட காற்றினிலே வரும் கீதம். அகைன். காற்றினிலே வரும் கீதம். உங்கட்ட காற்றினிலே வரும் கீதம். Next line. கண்கள் பனித்திட பொங்கும் கீதம். கண்கள் பனித்திட பொங்கும். அகைன். கண்கள் பனித்திட பொங்கும் கீதம். கண்கள் பனித்திட பொங்கும் கீதம். கல்லும் கனியும் கீதம். கல்லும் கனியும் கீதம். காற்றினிலே வரும் கீதம். கண்கள் பனித்திட பொங்கும் கீதம். கல்லும் கனியும் கீதம். காற்றினிலே வரும் கீதம். பட்டாமரங்கள் தளிர்க்கும் கீதம். பன்னொளி பொங்கிடும் கீதம். காட்டு விலங்கும் கேட்டே மயங்கும் மதுர மோகன கீதம் நெஞ்சினிலே நெஞ்சினில் இன்ப கனலை எழுப்பி நினைவளிக்கும் கீதம் காற்றினிலே வரும் கீதம் கண்கள் பனித்திட பொங்கும் கீதம் கல்லும் கனியும் கீதம் காற்றினிலே வரும் கீதம் சுமை வண்டுடன் சோலை குயிலும் மனம் கனிந்திடவும் வானவெளி தனில் தாராகணங்கள் தயங்கி நின்றிடவும் ஆயன் சொல்வேன் மாய பிள்ளை வேங்குழல் பொழில் கீதம் காற்றினிலே வரும் கீதம் காற்றினிலே வரும் கீதம் நிலா மலர்ந்த இரவினில் தென்றல் உலாவிடும் நதியில் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழலூதி நின்றான். காலமெல்லாம் காலமெல்லாம் அவன் காதலை எண்ணி உருகுமோ என் உள்ளம். காற்றினிலே வரும் கீதம் கண்கள் பனித்திட பொங்கும் கீதம் கல்லும் கனியும் கீதம் காற்றினிலே வரும் கீதம் காற்றினிலே.